வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது சப்தமஸ்தானத்திலே சனி பகவான், இரண்டாம் பாவத்திலே கேது பகவான், அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் பாவத்திலே ராகு பகவான். இப்படியான ஒரு அமைப்பு தான் இருக்கு ராகு இந்த சிம்ம ராசிக்கு. அதனால இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய கேது ஒரு பிளஸ். அதே மாதிரி பத்தாம் பாவத்தில் வரக்கூடிய குரு பகவானினுடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் பாவம், அதே மாதிரி நாலாம் பாவம் ஆறாம் பாவத்தை பார்க்கின்றபடினாலே அது உங்களுக்கு ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது ஒரு சுபிக்ஷத்தை தரக்கூடிய வருடமாகத்தான் அமைகிறது. அதே மாதிரி குறிப்பாக நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையாட்கள் மூலமாக கொஞ்சம் சில சங்கடங்கள் ஏற்படுறது, அல்லது உங்களுக்கு கீழ் அதிகாரியின் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கண்ட சனி உள்ளது. அதனால சனி பகவானுக்கு சனிக்கிழமையில எள்ளு தீபம் ஏற்றுங்க. குறிப்பாக ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா மே மாதம் ஒன்றாம் தேதி வரை உங்களுடைய ஒன்பதாம் பாவத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் அவரும் பயிற்சி அடைந்து பத்தாம் பாவத்திற்கு வந்துவிடுகிறார். பத்திலே வரக்கூடிய குரு பகவான் ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு. ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது அஷ்டமாதிபதி பத்தாவது ஸ்தானத்திலே போவது உங்களுக்கு ஒரு நல்லது. அதுவும் அவருடைய பார்வை, அவருடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையால சிம்ம ராசிக்கு இரண்டாம் வீடு மற்றும் நாலாம் வீடு ஆறாம் வீடு பார்க்கின்றபடியினாலே தனதானிய சம்பத்துகள் அதிகரிக்கும். குடும்பத்திலேயோ அல்லது வெளியிலையோ உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதையே இல்லைங்க, நம்ம என்ன சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அல்லது நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு கீழே இருக்கிறவங்களாகட்டும், நமக்கு வேலையாளாக இருக்கட்டும், நமக்கு ஒரு பேச்சுக்கு மரியாதையே இல்லையே அப்படின்னு ஏக்காத்துடன் இருப்பது, அல்லது அது மாதிரி ஒரு பிரச்சனை ஏதாவது வர்றது, நம்ம சொன்னதை கேட்கலன்னு ஏதாவது பிரச்சனை வர்றது, இதெல்லாம் இருந்தால் வரக்கூடிய காலத்திலே அவைகளெல்லாம் தீர்க்கப்படும். குரு உங்களுடைய இரண்டாம் பாவத்தை பார்க்கின்றனாலே உங்களுடைய பேச்சிற்கு மரியாதை உயர்படும். அவர் பேசினாரா, சரி இதோட இதை நம்ம செய்வோம் அப்படின்னும்படியான ஒரே வார்த்தையுடன் உங்களுடைய பேச்சிற்கான மரியாதை உயரவிருக்கின்றது. மேலும் உங்களுடைய ஆறாம் பாவத்தை அவருடைய குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களிடம் தேவையற்ற முறையிலே உங்களிடம் பிரச்சனை செய்து கொள்ளது அல்லது கண் திருஷ்டி தோஷங்கள் உங்களுடைய வளர்ச்சியை கொண்டு அவங்களால் ஜீரணித்துக் கொள்ள முடியாத இருக்கக்கூடிய அன்பர்கள் அப்படிலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களே சுமூகமான முறையிலே உங்களுடன் நட்பாய் பாராட்டும்படியாக உங்களுடைய வளர்ச்சிக்கு அவர்களே ஒரு உறுதுணையாக இருக்கும்படியான சூழ்நிலைகள் உருவாகவிருக்கின்றது வரக்கூடிய காலத்தில். அதுவும் சிம்ம ராசிக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த வருடத்திலே இரண்டாம் பாவத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான், இந்த வருடம் முழுவதுமே கேது பகவான் இரண்டில் தான் சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்காங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். வேற யார்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க, ஒரு முதலீடு செய்திருக்கீங்க, வெகு நாட்களாச்சு, இது எப்போதாங்க நமக்கு ஒரு லாபத்தை கிடைக்கும், கிணத்துல போட்ட கல்லா இருக்கே, இதன் மூலமாக எதுவும் நஷ்டம் தானா நமக்கு அப்படின்னு ஏக்கத்தோடு இருந்தால் கூட வரக்கூடிய காலத்திலே அதன் மூலமாக உங்களுக்கு லாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கின்றது. மேலும் வந்து இந்த வருடத்திலே நீங்க குறிப்பாக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும். அது முன்னாடியே சொன்னேன் நான் உங்களுக்கு. அவங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, ஆஞ்சநேயருக்கு இருபத்தி ஓரு எண்ணிக்கை கொண்ட வெற்றிலையை மாலையாக கட்டி போட வேண்டும். சில பேர் வந்து வெற்றிலையும் பாக்கும் சேர்த்து கட்டி போடுறாங்க, அப்படி போடக்கூடாது. அப்படி போட்டால் அதுக்கு பேர் தாம்பூலம் அப்படின்னு பேர். வெற்றிலையும் பாக்கும் சேர்த்து மடித்தா அதுக்கு பேர் தாம்பூலம் அப்படின்னு பேர். தாம்பாலங்கிறது தட்டு, தாம்பூலம் அப்படின்னா வெற்றிலை பாக்கும் சேர்த்து அதை செய்கிறது. ஆனால் வெற்றிலையை மட்டும்தான் நம்ம வந்து ஆஞ்சநேயருக்கு போகணும். எதற்காக அப்படின்னா, ஆஞ்சநேயர் வந்து ராமபிரான் வெற்றி பெற்று விட்டார் என்கிற அந்த செய்தியை முத முதல்ல போய் சீதா பிராட்டியிடம் சொல்கிறார். சீதா பிராட்டி உடனே அந்த வெற்றியை சொன்னவர்களுக்கு நம்ம எப்படி வந்து அரசன் அந்த காலத்திலாம் முத்து மாலையை கொடுத்து ஏதோ ஒரு ஏதோ நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு கொடுப்பாங்க. ஆனால் சீதா பிராட்டியிடம் எதுவுமே இல்லை. மர ஊரியாக இருந்த சீதா பிராட்டிடம் எந்த அணிகலனோ ஆபரணங்களோ இல்லை. இருந்தாலும் அவருக்கு எதையாவது கொடுக்க வேண்டும் என்கிற ஆசையிலே அங்கே இருந்த வெறும் வெற்றிலைகளை பறித்து மாலையாக கட்டி ஆஞ்சநேயருக்கு போட்டால் சீதா பிராட்டி. அதனால நாமும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையை சாற்றி வழிபாடு செய்தோம்னா நமக்கும் வெற்றியை பெற்றுத் தருவார் ஆஞ்சநேயர் என்பது ஐதீகம். அந்த வகையிலே ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு செய்து வந்தாங்கன்னா இந்த சனி பகவான் கண்ட சனியினால் ஏற்படக்கூடிய வெகுவான உபாதைகள் உங்களுக்கு குறையும், தேக்க நிலைகள் மாற்றமாகும், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும்.